Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது, அவர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர். The name above all names. நாமம் அப்படின்னா அவரோட பேரு தாங்க. இயேசு என்ற நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம். ஆமாங்க, அவர் கடவுள், அதனால் அவர் பேர் எல்லா பேருக்கும் மேலே தானே இருக்கும் அப்படின்னு சொன்னால், அவர் பிதாவின் குமார் என்ற ஒரே காரணத்தினால அவருடைய நாமம் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம் நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா வேதம் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தி கீழ்ப்படிந்தவராகி மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார். ஆகையினால பிதாவானவர் அவருக்கு எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை கொடுத்தார்னு சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுது. எல்லா முழங்காலும் அந்த நாமத்திற்கு முடங்கும். அவர் தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவர் வென்றிருக்கிறார். இன்னைக்கு அந்த நாமத்தை வச்சு நம்ம சாதிக்க முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்கிட்ட சொன்னாரு, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து பரத்துக்கு ஏறிட்டார். பரத்துக்கு ஏறிட்ட பிறகு அவருடைய சீஷர்கள் தேவாலயத்துக்கு போறாங்க. பேதுரு அவருடைய சீஷர்களாக போகும்பொழுது அங்க பிறவியில இருந்தே சப்பானியா இருந்த ஒருத்தன் அந்த தேவாலயத்துக்கு வாசல்ல உட்காந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தார். அப்போ பேதுரு வரும்போது அவர் கேட்கும்போது பேதுரு சொன்னாரு, உன்கிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு பொண்ணோ வெள்ளியோ இல்லை, ஆனால் இயேசுவின் நாமத்தில் எழுந்து நடன்னு சொல்லும் போது அவர் எழுந்திருச்சாரு, உள்ள தேவாலயத்துக்கு வந்து சாட்சியா இருந்தார். அப்போ அந்த மக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா பை பர்த், பிறப்புல இருந்தே அவன் சப்பானி. ஆகையினால வந்து திடீர்னு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ஃபெக்ஷன்னாலேயோ ஒரு டிசீஸ்னாலேயோ இந்த உடம்பு வியாதி வரல, பிறப்புல இருந்தே சப்பானி. ஆனால் இயேசு என்ற நாமத்தை சொன்ன பொழுது அவன் சொஸ்தமானான். அப்போ இயேசு என்ற நாமம் அப்பேற்பட்ட வல்லமை உள்ளது. நம்ம வேதத்துல பார்த்தோம்னு சொன்னா, கிறிஸ்துவின் நாமத்தினாலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்கு. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது கிறிஸ்துவின் நாமத்துல தான். நம்முடைய நோய்கள் தீர்றது கிறிஸ்துவின் நாமத்துல தான். பிசாசு நடுங்கிறது இயேசுவின் நாமத்துல தான். அப்பேற்பட்ட இயேசுவின் நாமம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. நீங்க யார் ஜெபம் பண்ணும் போது பார்த்தாலும் சரி, கடைசியா முடிக்கும் போது இயேசுவின் நாமத்தில் பிதாவேன்னு தான் முடிப்பாங்க. அப்போ இயேசு என்ற நாமத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது எல்லா காரியங்களிலும் நமக்கு வெற்றி கிடைக்கும். இயேசு என்ற நாமத்தில் நம்ம பரிசுத்த ஆவியானவரை கேட்கும் பொழுது அவரையும் அவர் நமக்கு பொழிந்தருளுவார். அப்போ இந்த இயேசு கிறிஸ்து எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவர். அடுத்த வாரம் இயேசு யார் என்றதை இன்னொரு தலைப்புல நாம சிந்திக்கலாம்.
இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். காசினி இல்லாதனுக்கு ஈண இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு கூற இல்லையே.
காசினி இல்லாதனுக்கின இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறையில்லையே. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இத்தரையில் மெத்தவதிசயநாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெயநாமம். இத்தரையில் மெத்தவாதிசயநாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெயநாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.